அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு கர்ம ரகசியம், துன்பத்தை மகிழ்ச்சியாக மாற்றும் ஆன்மீக உண்மையை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஏன் நல்லவங்க கூட வாழ்க்கையில துன்பம் அனுபவிக்கிறாங்க? ஏன் எதை செய்தாலும் சிலருக்கு தண்டனை அல்லது தடைகள் வந்து கொண்டே இருக்கிறது? எந்த பாவத்தை செய்ததும் இல்லை, இப்படி ஆகுது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இதற்கெல்லாம் காரணம் கர்மாதான். இன்று நாம் கர்ம ரகசியமும் அதை கரைக்கும் ஆன்மீக வழியை பற்றி பார்க்க இருக்கிறோம். கர்மா என்றால் செயல் என்று அர்த்தம். நல்லதோ கெட்டதோ ஒரு செயல் செய்யும் பொழுது அதை கர்மம் என்று சொல்லுகிறோம். திருக்குறள்ல அடிக்கடி வரும், எண்ணி துணிக கர்மம் செய்தபின் எண்ணுவது இழுக்கு அப்படின்னு வரும். அதனால கர்மம் என்பது ஒரு செயல். நாம் சிந்தனை, சொல், செயல் மூன்றுமே இந்த கர்மாவை உருவாக்குகிறது. நல்ல கர்மம் நல்ல பலன், கெட்ட கர்மம் கெட்ட பலன். கர்மம் விதை மாதிரி, விதைத்த விதை மாதிரியே பலன் கிடைக்கும். பிறவி பிரியா அந்த பிறவி எந்த பிறவியாக இருந்தாலும் பிறவி பிறவியாக கர்மம் தொடர்ந்து நம்மை தொடர்ந்து வரக்கூடியது இந்த கர்மா தான். சில சமயம் நாம் செய்த பாவங்கள் உடனே பலன் தரும், சில சமயம் பிறகு பலன் தரும். இதைத்தான் வந்து பத்ரகிரிநாதர் பட்டினத்தாரினுடைய சீடர் கர்மாவை பற்றி சொல்லும் பொழுது, அதாவது என் செயலாவது யாதொன்றும் இல்லை உன் செயலே என்று உணர்ந்து கொண்டேன் இறைவா, இந்த ஊனெடுத்து பின் செய்த வினையேதும் இல்லை, பிறப்பதற்கு முன் செய்த வினையோ இங்கனம் மூண்டதுவே, படு உடலே படு அப்படின்னு சொல்லிட்டு பத்ரிகிரிநாதர் பாடுவார். தன்னுடைய ஒரு நிலையில, ஒரு சூழ்நிலையில பத்ரிகிரி அப்படின்ற ஒரு யோகியை வந்து கழுமரத்துல ஏற்றி கழுமரத்துக்கு நெருப்பு வைக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் என்னால் ஆவது எதுவும் இல்லை, ஒரு ஞானம் வருது அந்த இடத்துல. இது எல்லாமே உன்னால தான் ஆகுதுன்னு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த பிறவி எடுத்து பின் செய்த வினைகளெல்லாம் எதுவும் நான் செய்யலை, ஆனால் அதுக்கு முன்ன செஞ்ச பாவம் தான் என்னை வந்து மூண்டது இந்த மாதிரி, அதனால படு அப்படின்னு சொல்லிட்டு உடம்பை பார்த்து சொல்றாரு. உடனே கழுமரம் வந்து இறைவனுடைய அருளால கரும் அந்த கழு மரம் எரியுது, அவர் ஒன்றும் ஆகிறது இல்லை. அதுக்கு பின்னாடி அந்த கழுமரத்தை ஏற்றிய அரசன் வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவரும் ஞானம் அடைகிறாரு. இந்த மாதிரி தான் இன்றைக்கு க கர்மாக்கள் நாம் வந்து செய்யலைனாலும் இதற்கு முன்னர் எப்போவாவது நம்முடைய சந்ததியிலேயோ அல்லது நம்முடைய முன்பிறப்பிலேயோ செய்த கர்மா கூட இந்த பிறவியில நமக்கு பலன்களை கொடுக்கும் அப்படின்றது எந்தவித சந்தேகம் இல்லை. அதனால தான் யோகி, ஞானி, தவசி இந்த மாதிரி இருக்கிறவங்க தங்களுடைய கர்மாக்களை அப்பயே தீர்த்துக்குவாங்க.
ரமண மகரிஷிக்கு புற்றுநோய் வந்தது. அவர் வந்து அந்த புற்றுநோயை ஏற்றுக்கிட்டார். மற்றவங்கன்னா வைத்தியம் பண்ணியிருப்பாங்க. அவர் வந்து அந்த கர்ம வினை வந்து இந்த ஜென்மத்தோடையே இந்த கர்மா வந்து கழியட்டும் அப்படின்றதுக்காக அதை ஏற்றுக்கிட்டாரு. இந்த மாதிரி யோகிகள் வந்து தங்களுக்கு வரக்கூடிய வினைகளை வந்து எதுவாக இருந்தாலும் அப்போவே அதை கழிச்சிருவாங்க. மனிதர்கள் தான் வந்துருச்சு அப்படின்னு கவலைப்படுவாங்க. அதனால ஒன்றும் ஆவறது ஒன்றும் இல்லை, இருந்தாலும் கவலைப்படுவாங்க. சித்தர்கள் அப்படி கிடையாது. கர்ம வினையினுடைய முக்கியமான ரகசியங்கள் தெரிஞ்சதுனால அந்த கர்மாவை அப்பயே கழிச்சிருவாங்க. நிறைய சித்தர்கள், நொண்டி சித்தர்கள், அப்புறம் வந்து குருட்டு சித்தர், இந்த மாதிரி நிறைய ஊமை சித்தர், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுடைய கர்ம வினையின்படி அவங்களுக்கு வந்து அந்த வினைகள் வருது. அவர்கள் வந்து ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை எதிர் செய்து கொடுத்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையினுடைய கர்மாவை அவங்களே அனுபவிச்சுக்குவாங்க. இது ரகசியம். நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. என்னன்னா, சித்த புருஷர்கள் எல்லாத்துக்கும் எல்லாம் செய்கிறாங்க, ஆனால் அவங்க ஒரு சில நிலைகள்ல அவங்க வந்து கஷ்டப்படுறாங்களே ஏன் அப்படின்னு சொன்னால், அந்த கர்மாவை அந்த சமயத்திலேயே அனுபவிச்சு அதை முடிச்சிடணும் அப்படின்றதுக்காக தான் அதை செய்கிறாங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த ரகசியம் தெரியாதனால அந்த கர்மாவிலிருந்து தப்பிக்கணும்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அது ஒரு சில மனநிலை. அது ஆன்மீகம் அதுதான் சொல்லுது. சில கர்மாக்கள் அடுத்த பிறவிக்கு கூட கொண்டு செல்கிறது. அதனால் தான் சில நேரங்களில் நம்மால் புரியாத துன்பங்கள் எல்லாம் வருது. இதுதான் கர்மா அப்படின்னு சொல்லிட்டு யோக நூல்கள் தெளிவாக சொல்லுது. கர்மாவனுடைய வகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, சஞ்சித கர்மம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் வகையான கர்மம். அது வந்து பல பிறவிகளில் சேமித்த பாவ புண்ணியங்களை இது எடுத்து வருகிறது. அதுக்கு பேரு சஞ்சித கர்மம் அப்படின்னு பேரு. இரண்டாவது இரண்டாவதா வர்றது பிரா பிராதப்த கர்மம் அப்படின்னு பேரு. இந்த பிறவியின் அனுபவிக்க வேண்டியதை இந்த பிராப்த கர்மம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பிராரப்த கர்மம் அப்படின்னு பேர். அது பேரு. இந்த பிறவியில் அனுபவிக்க வேண்டியது இந்த பிறவியிலேயே முடிச்சுக்கிறது. அடுத்தது ஆகாமிய கர்மம் அப்படின்னு பேரு. மூணாவது இப்போ செய்யும் செயல்களால் உருவாகக்கூடியது. இன்னைக்கு இந்த நிமிஷத்துல செய்யக்கூடிய செயல்களால் உருவாகக்கூடியது ஆகாமிய கர்மம் அப்படின்னு பேரு. ஒவ்வொருவரும் தம் பிராரப்த கர்மத்தை அனுபவித்தே பிறக்கிறார்கள். என்ன எப்படி இருந்தாலும் அந்த பிறவியினுடைய அனுபவங்களை எடுத்துக்கிட்டு தான் வராங்க. இதனால் தான் சிலர் செல்வத்தில் பிறக்கிறார்கள், சிலர் வறுமையில் பிறக்கிறார்கள், சிலருக்கு ஆரோக்கியம், சிலருக்கு நோய். எல்லாமே கர்மத்தின் விளைவுதான் அப்படின்னு சொல்லிட்டு யோக நூற்கள் தெளிவாக சொல்லுது. கர்மத்தை யாராலும் தவிர்க்க முடியாது, ஆனால் அதை மெலிதாக்க முடியும் அப்படின்னு சித்த புருஷர்கள் சொல்றாங்க. கர்மம் வந்து வலுவான இருக்கக்கூடிய தலைக்கு வந்தது தலப்பா கூட போகுதுன்னு சொல்றாங்க இல்லையா? அப்படி இதுதான் ஆன்மீகம் சொல்லும் ரகசியம்.
கர்மாவை கரைக்கக்கூடிய ஆன்மீக ரகசியங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, கர்மாவை முழுமையாக அழிக்க முடியாது அப்படின்றது எல்லா வேதங்களும் எல்லா யோக நிலைகளும் அது வந்து சொல்லுது. ஆனால் அதை குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்களை வந்து சித்த புருஷர்கள் எப்படி இறைவன்கிட்ட வேண்டி அதை குறைக்கிறாங்களோ அந்த மாதிரி குறைக்க முடியும் இந்த கர்மாக்களை அப்படின்னு சொல்லுது. நல்ல சிந்தனை, கெட்ட கர்மா இதையெல்லாம் வந்து குறைக்கக்கூடிய தன்மைகள். நற்செயல்கள் பாவத்தின் தீவிரத்தை குறைக்கக்கூடியது தான். தியானம் மனதை சுத்தப்படுத்தி கர்மாவை எரிக்கக்கூடிய தன்மை தியானத்துக்கு இருக்கிறது. மந்திர ஜபம் புனித அதிர்வுகள் கர்ம ஆற்றலை மாற்றக்கூடிய அற்புதமான அம்சம் கொண்டது. ஓம் நமச்சிவாயா என்ற ஜபம் கர்ம பந்தத்தை நசுக்கக்கூடிய தன்மை கொண்டது. காயத்ரி மந்திரம் மன சுத்தி தரும், கர்மத்தை கரைக்கக்கூடிய அற்புதமான ஒரு செயல் அப்படின்னு சொல்லப்படுது. தர்ப்பணம் அப்படின்றது பித்ரு கர்மாவை குறைக்கக்கூடிய தன்மை கொண்டது. தானம் வந்து துன்பத்தை எளிதாக்கக்கூடிய தன்மை கொண்டது. பசு, பறவை, பசித்தவர்களுக்கு உணவு கொடுத்தால் புண்ணியம் பெருகும். சாந்தி ஹோமம், சாதாரண நிறைய ஹோமங்கள் இருக்கு. கணபதி ஹோமம், அப்புறம் தீபம் ஏற்றுதல், தெய்வ வழிபாடு செய்ய செய்தல், இதனால கர்மாக்கள் குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சத்தியம் பேசுதல் கர்மத்தின் சக்தியை குறைக்கிறது. சாந்தமாக இருப்பது கர்மத்தை எளிதாக அனுபவிக்க உதவுகிறது. மன்னிப்பு பெரிய கர்மாவை கூட கரைக்கக்கூடிய அற்புத சக்தி மன்னிப்பு என்ற வார்த்தையில் நிறைய மறைஞ்சு இருக்குது. பிறரை மன்னித்தால் நம் கர்மாவும் கரையும். தியானத்தில் நான் கர்மத்தை அல்ல ஆத்மாதான் என்று உணர்ந்தால் பந்தம் குறையும். ஆன்மீக குருவின் அருள் கர்மாவை எரிக்கும் தன்மை கொண்டது. பகவான் மீது முழு நம்பிக்கை வைத்தால் கர்மமானது குளிர்ச்சியாக மாறிவிடும். பக்தியில் தீயில் கர்ம விதைகள் எரியும் என்று சாந்தனர்கள் கூறுகிறார்கள். கர்மம் தண்டனை அல்ல, அது நம்மை உயர்த்தும் ஒரு ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு யோக நூற்கள் தெளிவாக சொல்கிறது. இதிலிருந்து நாம் வாழ்க்கையில் கற்றுக்கொண்ட பாடம் என்னவென்றால், உங்களுடைய துன்பம் கர்ம விதையின் விளைவு என்பதை புரிந்து கொள்ள வேண்டியது. அதை குறைக்க ஆன்மீக வழிகளை பின்பற்ற வேண்டியது. நன்மை செய்கிறோம் என்றால் பாவம் தானாகவே கரையும். கர்ம ரகசியத்தை உணர்ந்தாலும் வாழ்க்கை எளிதாக மாறும். துன்பம் என்பது ஒரு அனுபவம். அந்த அனுபவத்திலிருந்து பிறப்பது அறிவு. அந்த அறிவை செம்மையாக்கும் பொழுது ஆனந்தம் தானாகவே வரும். கர்மத்தின் உண்மையான பரிசு இதுதான். இன்று நாம் கர்ம ரகசியம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும் துன்பத்தை மகிழ்ச்சியாக மாற்றும். நினைவில் வையுங்கள், கர்மம் என்பது ஒரு தண்டனை அல்ல, அது நம்மை பரிபூர்ணமாகக்கூடிய ஒரு ஆன்மீக பாதை என்பதை யாரும் மறக்க முடியாது. அதனால்தான் சித்த புருஷர்கள் கர்மாவை சர்வ சாதாரணமாக ஒரு துடைத்து விடக்கூட தன்மையில் அதை பார்க்கிறார்கள். நாமும் இப்படிப்பட்ட கர்மாவை கரைப்பதற்கு நம்முடைய நம்மாலான முயற்சிகளை செய்வோம் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.